மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் என்றும் இனிய பாடல்களில் ஒன்றான chinnanjiru kiliye பாடல் நம் சின்னஞ்சிறு கிளியின் குரலில் இதோ உங்களுக்காக.
chinnanjiru kiliye கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. chinnanjiru kiliye கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். chinnanjiru kiliye கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே. அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. chinnanjiru kiliye கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி. ஆடி திரிதல் கண்டார் உன்னை போய் ஆவி தழுவுதடி. உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி. மெச்சி உனையோரார் புகழ்ந்தார் மேனி சிலிர்க்குதடி. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வெறி கொள்ளுதடி. உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா, என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதென்றோ, என் உயிர் நின்னதென்றோ, என் உயிர் நின்னதென்றோ. தமிழே படிக்க தெரியாது எனக்கு. இந்த பாட்டை பாட வச்ச கடவுளுக்கும் இந்த பாட்டை கேட்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.